சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நாள் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு உள்ளங்கை உள்ளங்கால் எரிச்சல்லாம் வரும். இதுக்கு ஒரு எளிமையான தீர்வு சித்த மருத்துவத்தில் நாங்கள் பயன்படுத்துறது வந்து குங்கிலிய வெண்ணெய். அதாவது வந்து இந்த குங்குளிய வெண்ணெயை மேலே எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணாங்கனாக்கா அந்த உடல் காந்தல் எரிச்சல் எல்லாமே அடங்கும். இப்போ இந்த குங்கிலிய வெண்ணெய் எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றது தான் இன்றைக்கு உள்ள மருத்துவ குறிப்பில் பார்க்கலாம். சரிங்களா? இது இதுக்கு மட்டும்தான் பயன்படுமா அப்படின்னா கிடையாது. சித்த மருத்துவத்தில் குங்கிலிய வெண்ணெயை உள் மருந்தாகவும் கொடுப்போம், வெளிப்பிரயோகமாகவும் பயன்படுத்துவோம். எது எதுக்கெல்லாம் உள் மருந்தாக கொடுக்குறோம்? அதாவது வந்து உடல் எரிவு, அதாவது வந்து உடம்பெல்லாம் ரொம்ப உஷ்ணமாக இருக்குது இல்லைங்களா, உடல் காந்தல்னு சொல்லுவாங்களா, அதுக்கு கொடுக்கலாம். அதுக்கடுத்து நீர் கடுப்பு, ஒன்றுக்கு போகும்போது எரிச்சல் இருக்கும், சில டைமில் வந்து ரத்தம் வரும், அவங்களுக்கு இது வந்து உள்ளே சாப்பிட்றதுக்கு கொடுப்போம். ப்ளஸ் வந்து பெண்களுக்கு ஏற்படுற வெள்ளைப்படுதல், பெண்களுக்கு வந்து கர்ப்பச்சூடு அதிகமாச்சுன்னா ஒயிட் டிஸ்சார்ஜ், அந்த வெள்ளைப்படுதல் வந்து அதிகமாக இருக்கும். இதை கொடுத்தாங்கனாக்கா ஒரு அஞ்சு நாளில் அவங்களுக்கு அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து நல்லா கண்ட்ரோல்ட் ஆகும். எக்ஸ்டர்னலாக எதுக்கெல்லாம் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னாக்கா தீப்பட்ட காயங்களுக்கு, புண்களுக்கு இதை வந்து மேலே வெளிப்பிரயோகமாக வந்து நம்மளால் பயன்படுத்த முடியும். பாதம் nerve peripheral nerve endings damage அப்படின்னு சொல்லுவாங்க, சுகர்னால இருக்கிற அவங்களுக்கு வந்து இதை வந்து மேலே பூசும்போது அந்த எரிச்சல் வந்து அடங்கும். ஸ்கின் ரொம்ப வறட்சியாக இருக்குது, ரொம்ப மாய்ஸ்சரைஸாக இது ட்ரையாக இருக்குது அப்படின்னாங்கனாக்கா இதை வந்து மேலே அப்ளை பண்ணிட்டு வந்தாங்கனாக்கா அந்த ட்ரைனஸ் போய் ஸ்கின்னு நல்லா சாஃப்ட் ஆகும். இந்த மாதிரி பல விஷயங்களுக்காக இதை வந்து நாங்கள் பயன்படுத்துகிறோம். இப்போது இதை எப்படி செய்யறதுன்றதை வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த குங்குளியம் எண்ணெய் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று நல்லெண்ணெய், இன்னொன்று குங்குளியம். குங்குளியம் வந்து ஐம்பது கிராம் எடுக்கணும் அப்படின்னாக்கா நல்லெண்ணெய் நூறு எம்எல் எடுக்கணும். அதாவது வந்து குங்குளியத்துக்கு ரெண்டு மடங்கு நல்லெண்ணெய். இப்போ அடுப்பில் எண்ணெயை வச்சுட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். எண்ணெய் சூடான பின்னாடி இந்த குங்குளியத்தை அதில் கொட்டினீங்கன்னா இந்த எண்ணெயில் வந்து இந்த குங்குளியம் எல்லாமே கரைஞ்சி அந்த எண்ணெயில் வந்து ஐக்கியமாயிரும். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம தண்ணி எடுத்து வச்சுருக்கணும். அந்த காய்ச்சின எண்ணெயை, குங்குளியத்தை போட்டு காய்ச்சின எண்ணெயை இந்த தண்ணியில் போட்டு நல்லா பிளண்ட் பண்ணணும். நல்லா கடையணும், மத்தில் கடையிற மாதிரி. இதை கடைய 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 இதுலேருந்து வெண்ணெய் வந்து உங்களுக்கு திரண்டு வரும். இந்த எந்த அளவு வெ கடையிறீங்களோ அந்த அளவு வெண்மையாக கிடைக்கும். அதுக்கப்புறம் இதை வந்து அந்த வெண்ணெயை வந்து எடுத்து ஏழு வாட்டி தண்ணியில் கழுவி மாற்றணும். இதுக்கப்புறம் இது சாப்பிட்றதுக்கு தயார். இதை நம்ம உள்ளே சாப்பிடலாம். இதே மாதிரி நிறைய சித்த மருத்துவ குறிப்புகளுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.